அன்பார்ந்த கும்பராசி நண்பர்களே, ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் தற்பொழுது உங்களுக்கு முதல் சுற்றான ஏழரை சனியின் விரய சனி நடந்து வருகிறது. முதல் சுற்றான 2.5 வருடம் உங்களுக்கு முடிவடையப் போகிறது. கும்பராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமானதிலிருந்தே கும்பராசிக்காரர்கள் சனியின் பிடியில் சிக்கி தவித்து வருகிறீர்கள். கும்பராசிக்கு 12ஆம் இடமான சனியினால் பல பிரச்சனைகள், குறிப்பாக செலவினங்கள், பொருளிழப்பு, சேதாரம், மனக்குழப்பம், கடன் பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நல்லதை விட கெடுதலே உங்களுக்கு அதிகம் நடந்திருக்கும். கடந்த சில மாதங்களாக பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக வேலை மற்றும் தொழிலிழப்பு உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கும். மேலும் குடும்பத்தில் பிரச்சனை, சுபகாரிய தடை, ஆரோக்கிய குறைபாடு என அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு பிரச்சனைகள் கும்பராசிக்காரர்களை பாடாய்படுத்தி வருகிறது. உடலுக்கு மட்டும்தான் பிரச்சனை என்றால் மனப்பிரச்சனை அதற்கு மேலே. உடல், மனம் என இரண்டுமே பாதிப்பானது. இப்பொழுதுதான் ஏழரை சனியின் முதல் சுற்று முடியப் போகிறது. அதற்குள்ளே படக்கூடாத கஷ்டங்கள்லாம் பட்டுவிட்டோம் என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இன்னும் இரண்டாவது சுற்று எப்படி இருக்கப் போகிறது என நீங்கள் புலம்புவதும் புரிகிறது. அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். வரும் ஜனவரி 17ஆம் தேதி நிகழப்போகிற சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவே இருக்கப் போகிறது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் ஆட்சி பெற்று அமரும் சனி பகவான் ஜென்ம சனியாக பயணிக்கப் போகிறார். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை சமாளித்து சாதனைகளாக மாற்றப் போகிறீர்கள் கும்பராசி அன்பர்களே. குறிப்பாக 30 வயது கடந்தவர்களுக்கு முன்னேற்றகரமான காலமாகவே இந்த காலம் அமையப் போகிறது. தன்னுடைய ராசியில் ஆட்சி பெற்று அமரப்போகும் சனி பகவானால் தொழில் தொடங்கப் போகிறீர்கள். பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். கடல் கடந்து செல்லும் எண்ணமும் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. மாணவர்களை பொறுத்தவரை தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு தொடர்பான ஆதரவுகளும் இந்த காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்கள் பெறுவீர்கள். மேலும் சுயதொழில் செய்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சிறப்பாகவே இருக்கப் போகிறது. சிலருக்கு பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களையும் வாங்கப் போகிறீர்கள். மேலும் ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. சனி பகவானால் அரசு வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. ப்ரொமோஷன் கிடைக்கும் வாய்ப்பும் சிறப்பாகவே உள்ளது. இது நாள் வரை வராமல் இருந்த பணம் வரப்போகிறது. சுபகாரிய நிகழ்ச்சிகளும் தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சினால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கப் போகிறது. அதன் மூலமும் பண வருமானம் சிறப்பாகவே இருக்கப் போகிறது. சனி பகவான் 7ஆம் வீட்டை பார்ப்பதால் தொழில், பிசினஸ், கூட்டு தொழில் நன்றாக நடைபெறப் போகிறது. சனி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்க்கிறார். இதனால் திருமண தடைகள் நீங்கப் போகிறது. மேலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கைகூடி வரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் சகோதர சகோதரிகளுக்கு சுப செலவு செய்வீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான யோகம் 100% உங்களுக்கு வந்துவிட்டது. சனி பகவான் இதுவரை விரய சனியாக இருந்து உங்களுக்கு பல்வேறு வகையில் செலவினங்களை அதிகமாக கொடுத்து வந்தார். இருப்பினும் குரு பகவான் உங்களுக்கு நிதிநிலை ரீதியாக ஆறுதல் தரும் வகையில் நற்பலன்களை வழங்கி வந்தார். அதே போல உடல்நல பிரச்சனைகளும் அதிகமாக இருந்து வந்தது. அதன் மூலம் மருத்துவ செலவுகளும் இருந்து வந்தது. தற்பொழுது ஆயுள்காரகன் சனி பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்வதால் உடல் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த உடல்நல பிரச்சனைகள் தீரப்போகிறது. உங்களின் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கடினமான சூழலாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மன வலிமையை சனி பகவான் தரப்போகிறார். என்னதான் சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்று இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடைபெறுகிறது. எனவே சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் சிலரின் கண் திருஷ்டியால் பெரிய அளவில் நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்பில்லாமல் போகலாம். எனவே அடிக்கடி வீடு, தொழில் செய்யும் பணியிடத்தில் திருஷ்டி கழிப்பது நல்லது. உங்களது வேலை, தொழில், வியாபாரத்தில் கடினமாக உழைத்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும்.
இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் சில சங்கடங்களும் பணிச்சுமைகளும் அலைச்சல்களும் மனசஞ்சலங்களும் ஏற்படும். மேலும் வேலை அதிகமாகும். அதே சமயம் அதற்கான ஊதியமும் பலன்களும் கிடைக்க தாமதமாகலாம். இருப்பினும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தனக்காரகன் குரு இருப்பதால் உங்களது நிதிநிலை ரீதியான பிரச்சனைகள் சற்று தீர்வு காண முடியும். அதனால் உங்களுக்கு நிம்மதியும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அது குறித்து அதிகமான சிந்தனை இருக்கும். ஆனால் ஜென்மசனி என்பதால் நற்சிந்தனையாகவே இந்த காலகட்டம் இருக்கப் போகிறது. நீங்கள் நேர்மறையான நற்சிந்தனைகளை மேற்கொள்வதாலும் அச்சிந்தனைப்படி நடந்து கொள்வதாலும் அற்புதமான பலன்கள் வருங்காலத்தில் நீங்கள் பெற முடியும். பெரும்பாலானோர்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் தான் திருமண வேகம் கைகூடும் என்பதனால் திருமண முயற்சிகள் சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது இந்த சனி பெயர்ச்சியில். மேலும் நினைத்தபடி நல்ல வரன்களும் அமையப் போகிறது. அதிலும் குறிப்பாக பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் இரண்டாம் வீட்டில் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் சிறப்பாகவே நடைபெறப் போகிறது. பரிகாரம்: ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு அவசியம். கால பைரவர் வழிபாடுகள் பாதிப்புகள் நீங்கி நன்மை பிறக்கும். எதிர்மறை எண்ணத்தை விடுங்கள். எல்லாம் நன்மைக்கே என்று உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுங்கள். கடினமான உழைப்பை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள். நிச்சயம் இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். நன்றி.